அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக நம்ம கொரோனா பதிவை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போடுற பதிவு எல்லாமே முன்னால் ரெண்டு தடவை கொரோனா வந்திருக்கும்போது மம்சாபுரத்தில் நாங்கள் எல்லாமே செஞ்சது தான். அதாவது ரெண்டு பதிவை ஏற்கனவே பார்த்துட்டோம். மூணாவது வந்து நம்ம வீட்டுல வீட்டில் எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கும்போது வேப்பிலையும் மஞ்சளும் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு வீடை சுத்தமாக வீட்டை வீட்டை நல்லா கழுவிட்டு வீட்டுக்குள்ளேயே அந்த வேப்பிலையை வச்சு இந்த வேப்பிலை மஞ்சளும் கரைச்சி வச்ச தண்ணியை வீட்டுக்குள்ளேயே எல்லா இடத்துலையும் நம்ம தெளிக்கணும். அதுக்கடுத்து வீட்டு வாசல்லையும் நல்லா தெளிச்சிடணும். அதுக்கடுத்து வந்து வீட்டில் வந்து புகை போடணும். புகை போடுறதுல வந்து வேப்பிலையும் மஞ்சள் சாம்பிராணி இதை வந்து ஒரு சின்ன பசுமாட்டு எரு எருவு கீழே போட்டுக்கிட்டு அதில் கங்கு உண்டாக்கி அதுக்கு மேலே இந்த சாம்பிராணி வேப்பிலை மஞ்சள் எல்லாமே காய வச்சு வச்சுக்கிடணும். போட போட வீடு பூரா புகை பிடிக்கும்போது எங்கே எந்த ஒரு தீய சக்தியும் வெளியேறிடும். அதோட நம்முடைய கிருமிகள் அத்தனையுமே அழிஞ்சிரும். இது சாந்தா சாதாரணமாக பொதுவாக சாம்பிராணி புகை எல்லாமே வீட்டில் முன்காலத்திலிருந்து கடைப்பிடிக்கப்பட்டது. இப்போ எங்கேயுமே அதிகமாக பயன்படுத்த மாட்டேங்காங்க. இந்த புகை வந்து நாங்கள் இதுக்கு முன்னால் கொரோனா டயத்தில் Srivilliputhur taluka office, Srivilliputhur police station, Mamsavaram police station, Mamsavaram panchayat board, Mamsavaram அரசு ஆஸ்பத்திரி எல்லாத்தையும் நாங்கள் போட்டோம். அதே மாதிரி இந்த வேப்பிலையும் மஞ்சளும் கரைச்சி வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே இந்த நாங்கள் காயகற்ப குடிநீர்னு கொடுக்கும்போதே அவங்கவுங்க ஒரு கிளாஸில் இல்லைன்னா ஒரு சட்டியிலேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க அவங்க வீட்டில் தெளிக்கிறதுக்கு. எல்லாமே அவங்களே செய்யலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து நிறைய சட்டி நிறையா வச்சுருப்போம். வீட்டில் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போய் எல்லாமே தெளிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது போக மம்சா மம்சாபுரம் பஞ்சாயத்து போர்டு முல்ல ஃபுல்லாகவே நைசால் சேர்த்து பிரேயரை வச்சு பெரிய வண்டியில் பிரேயர் வச்சு நைசால் நம்ம வேப்பிலை மஞ்சள்லாம் கரைச்சி தெருவுக்கு தெருவுக்கு எல்லா தெருவும் மம்சாபுரம் ஃபுல்லாகவே என்னுடைய சொந்த செலவில் தான் பூராமே அடித்தோம். அதே மாதிரி ஒரு ஏரியாவில் கொரோனா தொற்று இருக்குன்னு பஞ்சாயத்து போர்டுலேருந்து ஏதாவது அறிவிப்பு வந்துச்சுன்னா அந்த தெருவுலேயே இது மாதிரி நம்ம வேப்பிலையும் மஞ்சள் சாம்பிராணி கலந்த பசுஞ்சாணத்தில் வச்சு அந்த தெருவிலேயே புகை மூட்டமும் செஞ்சோம். ஆனால் இது இது மாதிரி வந்து நீங்கள் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா, முன்கூட்டி எல்லாமே செஞ்ச ஆரம்பிச்சிட்டோம்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்கேயுமே கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஒரு ஆள் மட்டும் வீட்டில் செஞ்சால் மட்டும் போதாது, இது வந்து எல்லாமே கடைப்பிடிக்கணும். கல்லா எல்லாமே கடைப்பிடிக்கும்போது அந்த கிருமி வந்து அதாவது வந் இருந்தாலுமே அதிகம் பாதிக்காத அளவுக்கு உயிர் சேதம் இல்லாமல் பாதுகாக்கப்படும். அதுக்கடுத்து குடிநீரை பற்றி நம்ம பார்க்கும்போது நாளைக்கு அதோடைய பதிவில் உங்களுக்கு ஃபுல்லாக என்னென்ன எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் போட்டிருந்தோம் குடிநீரை பற்றி. அதுபோக எல்லாருமே குடிநீருக்கு கிடைக்காத பட்சத்தில் வந்து வீட்டில் வந்து நம்ம சுக்கு, மிளகு, துளசி, தூதுவளை இதெல்லாம் போட்டு நீங்கள் கஷாயம் குடிக்கணும். அதில் ஆடாதோடையும் சேர்த்து போடும்போது அந்த கசப்புத்தன்மை இருக்கும். நிலவேம்பு அது நாங்கள் நாலு நாலுடி சரக்கு நாளைக்கு அந்த சரக்கு பற்றி நிறையா அது சொல்ல எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அளவுலாம் உங்களுக்கு கரெக்டாக நாளைக்கு சொல்லிடுறேன். தயாரிக்க முடியாதவங்க கிடைக்காதவங்க வந்து கடையில் இருக்க சரக்கை வச்சு நம்ம சுக்கு, மிளகு, நம்ம துளசி கூட போட்டால் போதும். முக்கியமாக ஆடாதோடையும் சேர்த்து கசப்புத்தன்மையில் இருக்கும்போது அந்த கிருமி வந்து நம்மளை வந்து பாதிக்காது. அப்போ நான் வந்து நம்ம பஞ்சகல்ப பொடியை வந்து கை கழுவுறதுக்கும் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கும் வீட்டில் சுத்தம் பண்ணதுக்கும் எல்லா முறையும் சொல்லியாச்சு. இது தனிப்பட்ட முறையில் எல்லாருமே செய்யும்போது எங்கேயுமே கொரோனா வாய்ப்பு இருக்காது. இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லாருமே நம்ம அங்கங்கே எல்லாம் செய்யும்போது அந்த தமிழ்நாட்டில் எந்த ஒரு கிருமி இல்லாத அளவுக்கு நம்ம பாதுகாத்துக்கலாம். அடுத்த பதிவு போகிறது. நன்றி, வணக்கம்.